ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவா நீ தாராய்ப்பறை. பசுக்களின் பின்னே போய் காட்டில் வாழ்க்கையை நடத்துகின்றோம். சிறிதும் அறிவில்லாத இடைக்குலத்தில் பிறந்த நாங்கள் உன்னை எங்கள் இனத்தில் பிறக்கத்தக்க பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஒரு வகை குறைவும் இல்லாதவனே கோவிந்தனே இறைவனே, உன்னோடு எங்களுக்கு உண்டான தொடர்பு இங்கே உன்னாலும் ஒழிக்க முடியாது, எங்களாலும் ஒழிக்க முடியாது, நம் இருவராலும் ஒழிக்க முடியாது. உலக வழக்கம் ஒன்றும் அறியாத இளம்பெண்களாகிய நாங்கள் உன் மீதுள்ள அன்பினால் உன்னை சிறிய பேராலே அழைத்ததை குறித்து கோபிக்க வேண்டாம். நீ நாங்கள் விரும்பியதை தந்தருள்க. ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. குச்சிம் து வரரங்கார்யம் பிருஷ்டம் மாலாதரம் ததா கட்டிம் காஞ்சி முனிம் ஞேயம் கோவிந்தார்யம் நிதம்பகம். திருவரங்க பெருமாள் அரையர் உதரம், திருமாலையாண்டான் முதுகு, திருக்கச்சி நம்பி இடுப்பு, எம்பார் கடித்தடம் ஆகியவைகளாக விளங்குகின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे अमावास्याम् अस्यां सुपतिथौ भानुवासर युक्तायां पूर्वप्रोष्ठपदानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुपतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் பூரட்டாதி நட்சத்திரம். சொட்டை நம்பிகள், கோயில் கந்தாடை அண்ணன், நாலூரான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். கூரத்தாழ்வான் சீடரான நாலூரானை பற்றிய செய்தி தொகுப்பு. கூரத்தாழ்வான் உடையவர் நியமனப்படி வரதராஜஸ்தவம் செய்ததும் பேரருளாளனிடம் நாலூரானுக்கும் தான் பெற்ற பேற்றை வரமாக பெற்ற நிகழ்வினை காணலாம்.
மேல்நாட்டிலிருந்து திரும்பிய உடையவர் ஆழ்வானை பார்த்து, ஆர்த்தர்களின் துயர்களைந்து காக்கும் இயல்பினராய் அதனாலேயே பிரணதார்த்திகரன் என்று பெயர் பெற்று இங்கும் அங்கும் எங்கும் எல்லாவிடத்திலும் புத்திரபாக்கியம், நேத்திரபாக்கியம், அமிர்தபான பாக்கியம் என்ற வரங்களை கொடுத்து ரட்சித்தருளும் வரம் தரும் மாமணிவண்ணரான பேரருளாளன் அர்த்தித்த அர்த்தங்களை வழங்கும் உறுதியோடு இருப்பர் நீர். அவரை கண் தந்தருள வேணும் என்று ஒரு ஸ்தோத்திரம் விண்ணப்பம் செய்யும் என்று நியமிக்க, ஆழ்வானும் அடியேனுக்கு கண்கள் வேண்டா என்று விண்ணப்பம் செய்தார். எம்பெருமானாரும் அப்படி என்று சொல்ல வேணும் என்று நிர்பந்தித்தார். ஆழ்வானும் அவருடைய வார்த்தைக்கு குறைவு வரக்கூடாது என்று வரதராஜஸ்தவத்தை அருளி செய்ய தொடங்கி, ஸ்வஸ்தி ஹஸ்தி கிரிமஸ்தசேகர சந்தனோது மயி சந்ததம் ஹரிஹி நிஸ்ஸமாப்யதிகமப்யதத்தயம் தேவமௌபனிஷதி சரஸ்வதி. எவனை வேதாந்த வாக்கியங்கள் ஒத்தார் மிக்கார் இல்லாதவனாக சொல்லிற்றோ அத்திகிரிக்கு ஆபரணமாய் விளங்கும் அத்தகைய வரதன் எனக்கு எப்போதும் நன்மையை செய்யட்டும் என்று சொல்லி, நீலமேக நிபமஞ்சன புஞ்ச சியாம குந்தலமனந்த சயம் த்வாம் அப்ஜபாணி பதமம்புஜநேத்திரம் நேத்ரசாத் குரு கரீஷ சதா மே. ஓ ஹஸ்தகிரிநாதனே, கருமுகில் போன்றவனாய் மைவண்ண நறுங்குஞ்சி குழலையுடையனாய் திருவனந்தாழ்வான் மீது பள்ளி கொள்பவனாய் தாமரை போன்ற திருக்கைகளையும் திருவடிகளையும் உடையவனாய் தாமரை போன்ற திருக்கண்களை உடையவனான உன்னை கண்டுகளிக்கும்படி எப்போதும் அடியேனுடைய கண்களுக்கு இலக்காக்கு என்று இந்த ஸ்லோகத்தாலே சதா தர்சனம் பண்ண யோக்கியமான அப்ராகிருதமான திவ்ய நேத்திரம் அடியேனுக்கு தந்தருள வேணும் என்று விஞ்ஞாபித்தருளினார். அன்று இரவில் ஆழ்வானுக்கு பேரருளாளனும் தந்தோம் என்று ஸ்வப்னத்தில் அருளி செய்ய, ஆழ்வானும் விடியற் காலத்தில் பெரிய பிரீதியுடன் எழுந்திருந்து அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு வரதராஜஸ்தவத்தை நிறைவேற்றி அருளி செய்து உடையவரின் திருமுன்பே சென்று தண்டன் சமர்ப்பித்து தேவரீர் நியமித்தபடியே வரதராஜஸ்தவம் விண்ணப்பம் செய்தேன் என்று வரதராஜஸ்தவத்தையும் விண்ணப்பம் செய்தார். உடையவரும் கேட்டு உகந்தருளின அளவிலே ஆழ்வானும் பிணியொழித்து அமரர் பெருவிசும்பருளும் பேரருளாளன் ஆகையாலே அடியேன் கேட்டபடியே வைகுண்டநாதரை எப்போதும் சேவித்துக் கொண்டிருக்கிற அழிவற்ற திருக்கண்களை தந்தருளினார் என்று கூறி நிற்க, உடையவரும் அங்கனன்று அங்கேயே நாம் புறப்பட்டு செல்வோம் வாரும் என்று ஆழ்வானை கையை பிடித்து கொண்டு பெருமாள் கோயிலுக்கு எழுந்தருளினார். அங்கே ஆழ்வான் அருளி செய்த வரதராஜஸ்தவத்தை வரதராஜன் சந்நிதியிலே விண்ணப்பம் செய்து தலை கட்டுகிற போது வேறு ஓர் காரியமாக உடையவர் சற்று காலம் தாழ்க்க, அதற்குள் ஆழ்வான் பணித்த ஸ்தவத்தை பேரருளாளன் திருச்செவி சாத்தி மிகவும் பிரசன்னராய் உடையவர் வருவதற்கு முன்னே, ஆழ்வான் உமக்கு அபேட்சிதம் யாது என்று கேட்டருள, ஆழ்வானும் உடையவர் திருவுள்ளம் பற்றி வார்த்தை கேட்காது நான் பெற்ற நாளூரானும் பெற வேணும் என்று விண்ணப்பம் செய்ய, அப்படியே பெறக்கடவன் என்று பெருமாளும் திருவாய் மலர்ந்தருளினார். அப்போது உடையவர் ஓடி வந்து அதை அறிந்ததும் மிகவும் பதறி உள்ளம் முசித்து பெருமாளை குறித்து, சர்வக்கியனான தேவரீர் இப்போது என் வேண்டுதலை தலை கட்டவில்லையே. பேரருளாளனும் நம்மையும் உம்மையும் காணும்போது உட்கண்ணால் காணக்கடவர் என்று வரமருளி செய்தார். ஆழ்வானும் பெருமாளை தம் உட்கண்ணாலே கண்டு சேவித்து சாத்தின திவ்யாபரணம், திவ்ய விக்கிரகத்தின் அவயவங்கள் இவற்றை இவை இவை என்று குறித்து காட்டி உடையவர் திருமேனியையும் சேவித்து காட்டி அருளினார். உடையவரும் எண்ணம் நிறைவேறியவராய் ஆழ்வானுடன் கோவிலுக்கு மீண்டு எழுந்தருளி பெருமாளையும் சேவித்து பின் மடத்துக்கு எழுந்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். ஆழ்வார்கள் பிரபத்தி பண்ணிற்றும் அர்ச்சாவதாரத்திலே. அதனை ஆழ்வார்கள் மங்களாசாசனங்கள் என்கிறோம். அதன் பாகுபாடுகளை காணலாம். ஆழ்வார் பதின்மரும் பாடிய தலம் திருவரங்கம். ஆழ்வார் ஒன்பதின்மர் பாடிய தலம் திருவேங்கடம். ஆழ்வார் எண்மர் பாடிய தலம் திருப்பரமபதம். ஆழ்வார் எழுவர் பாடிய தலம் திருக்குடந்தை. ஆழ்வார் அறுவர் பாடிய தலம் திருமாலிருஞ்சோலை. ஆழ்வார் ஐவர் பாடிய தலம் 6. ஆழ்வார் நால்வர் பாடிய தலம் 3. ஆழ்வார் மூவர் பாடிய தலம் 5. ஆழ்வார் இருவர் பாடிய தலம் 21. ஆழ்வார் ஒருவர் பாடிய தலம் 67. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.